Hi friends, good morning, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தோட அழகிய மலர்கள் காலையில் உங்களுக்காக, ஓகேவா? ஸோ நல்ல வாசனை தரக்கூடிய மல்லி, முல்லை, ஜாதி, அப்புறம் பார்த்திங்கன்னா சிலோன் மல்லி, நித்திய கல்யாணியா இல்லை நித்திய மல்லி, ஸோ எல்லா வகை மல்லியும் ஒன்றா கலந்த கலவை தாங்க இது. சரி, நிறைய பூத்திருந்தது, அதனால் கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. ஸோ உண்மையாகவே இதெல்லாம் இரவில் பூக்கும்போது நல்ல வாசனையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பூத்துட்டே இருக்கிற செடிங்க வீட்டில் நம்ம மாடி தோட்டத்தில். அதனால் மாடி தோட்டத்தில் பூக்கள் செடி விரும்புகிறவங்க இந்த மாதிரி நித்திய மல்லி, அப்புறம் இந்த சிலோன் மல்லி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி பூக்கும் பூ. அதனால் அந்த மாதிரி செடிகளை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ I hope எல்லாருக்குமே விதை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். விதை வராதவங்க எனக்கு த எங்கள் உங்கள்கிட்ட என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு தெரிவி தெரி தெரியப்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னும் கொரியரில் போஸ்டலில் ரிட்டர்ன் எதுவுமே வரல. போஸ்ட்மேன் கேட்டதுக்கு நான் எல்லாருமே டெலிவரி ஆகிடுச்சின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸை செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? விதைகள் வந்ததுன்னா எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். வராதவங்க எனக்கு மெசேஜ் போடுங்க, இன்னும் வேறு விதை வரலன்னு சொல்லிட்டு, ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். Have a nice day.